இங்க ஒரு நிமிஷம் இருங்களேன், சொல்றதை கேளுங்களேன்.
வா பிரியா போவோம். சும்மா நீங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல சொல்லிட்டேன். ஆமா, இன்னொரு வாட்டி இவன்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும். இது உங்க அம்மா பார்த்திருந்தா என்ன ஆயிருக்கிறது?
எத்தே எத்தே ஒரு நிமிஷம் கேளுங்க நாங்க சொல்றத.
நீங்க சொல்றத ஒண்ணு கேக்கறதுக்கு இல்ல. வா
பிரியா ஒரு நிமிஷம் நில்லு.
வான்னு சொன்னேன், வா. இங்க பாருல, ஒழுங்கு மரியாதையா அவ கையை விட்டுரு சொல்லிட்டேன். ஆமா, எல்லாருமே அங்க பக்கத்துலதான் இருக்காங்க. இன்னொரு வாட்டி இந்த தேவையில்லாத வேலை வச்சுக்கிறத வேலையை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். என்ன டென்ஷன் பண்ணாதீங்க, கையை விடுன்னு சொன்னேன்.
பிரியா நீ இந்த சைடு வா. இங்க பாருங்க, என்னன்னாலும் நான் அவளை விட மாட்டேன் சரிங்களா? நீங்க சொல்லிட்டீங்க, அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டாங்கன்றதுக்காண்டி இல்ல நான் விட்டுட்டு போக முடியாது. ஆ இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆள் ஆளுக்கு உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க, நாங்க அதை கேட்டுக்கிட்டு எங்க லைஃப் மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இங்க பாருப்பா தம்பி, அவளை ஆல்ரெடி அவங்க மாமா பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா நிச்சயத்துல வரைக்கும் பெய்யாச்சு. ஆமா, இப்ப நான் வந்து தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்காத, அமைதியா விட்டுரு அவளை.
உங்களுக்கு ஒரு நியாயம் அவளுக்கு ஒரு நியாயம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்களும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க. உங்க வீட்டுல ஒத்துக்கலன்னு நீங்க வந்து இல்லையா? ஏன் இவளை ஏன் அவங்க அப்பாவே எடுத்துக்கோங்க, அவங்க கட்டின பொண்டாட்டிக்காண்டி எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை இருந்து முதல் கொண்டு விட்டுட்டு அவங்க அம்மா பின்னாடி போகலையா?
அதனாலதான் சொல்றேன் தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனாலதான் இன்னைக்கு தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டதுனாலதான் என் அண்ணன் இங்க எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டு அங்கன கிடக்கான். அதையே தான் உனக்கும் சொல்றேன்ப்பா தம்பி, நீயும் தகுதிக்கு மீறி ஆசைப்படாத. தான் தகுதி எதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும் முதல்ல. ஆமா,
இங்க பாருங்க, முதல்ல இந்த தகுதி அது இதுன்னு காரணம் சொல்றதை நிறுத்துங்க. ஆமா, யாருக்கும் இங்க தகுதி இல்லாமலாம் இல்ல சரிங்களா? நானும் ஒரு நல்ல வேலை பாக்குறேன், டிகிரி முடிச்சிருக்கேன், அவளை வச்சு பாத்துக்கிற திறமையும் தகுதி என்கிட்ட இருக்கதான் செய்யுது.
இங்க பாருப்பா தம்பி, வீணா வாய் வாக்காது வேண்டாம். நீ பாட்டுக்குன்னு சும்மானே எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருக்காத. இங்க வா பிரியா.
எத்தே சொல்லுறதை கேளுங்க ஒரு நிமிஷம்.
பிரியா அழுவாத, நான் இருக்கேன்.
ஆ என்ன குளிரா இருக்கு என்ன வசந்தி, இந்த நெருப்பை மூட்டி இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்குது, அதுவும் நல்லா சுகமா தான் இருக்கு. ஆமாக்கோ, இதுவும் நல்லா தான் இருக்கு. என்ன? ஆ, ஆமா, உன் புருஷனும் என் புருஷனும் எங்க ஆளே காங்கல, ரெண்டு பேரும் எங்க போனாங்க? அவன் டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு அப்பவுமே போயிட்டாங்க அங்கன இருந்தே. ஆமா, அங்கன இந்த ஹில்ஸ் எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, அங்கன இருந்தே போயிட்டாங்க. அதை சரின்னு நம்ம வரைக்கும் வந்திருக்கோம். அது உன் புருஷன் சொல்லிட்டு போலியோ? ஏக்கோ, அவன் எப்படி என்கிட்ட சொல்லிட்டு போவான்? என்னை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு தான் விடுறாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரிய மாட்டேங்குது. வேற என்ன இருக்கும்? அவ மாமா கறி ஏதாச்சும் சொல்லி கொடுத்துருப்பாளா இருக்கும். அட பாவமே, இன்னுமா உன் மாமியாருக்கு உன் மேல இருக்க கோவம் போகல? என்னத்த சொல்லுறது, அதை வர வச்சு ஞாபகப்படுத்திக்கிட்டு. சரி விடுங்க. எத்தே எங்களை இப்படி விட்டுருங்க, நாங்க எங்கேயாச்சும் போயிடுறோம்.
என்ன பிரியா பேசிக்கிட்டு இருக்கா நீ?
ஆமா, எங்க வாழ்க்கையை நாங்க பாத்துக்கிறோம், எங்களை விட்டுருங்க ப்ளீஸ்.
ஏட்டி, அங்க சின்ன பொண்ணு அங்கன தூரத்துல நின்று ஏதோ சண்டை மாதிரி இருக்கு. அது அந்த பிரியா பிள்ளையும் முத்து மாதிரியும் தானே? ஏக்கோ அப்படிதான் தெரியுது. உனக்கு மட்டும் எப்படிக்கோ தூரத்துல இருந்தாலும் கண்ணு நல்லா தெரியுது. அது அப்படி தாண்டி. ஆமா சரி வா, என்னன்னு போய் பார்த்துட்டு வரோம் ஒரு எட்டு. எங்க போறீங்க? அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா அங்கன போய் காத்தாட பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு என்ன இருக்குன்னு சொல்லி. ஏன்க்கோ போய் சொல்றா? ஏடி, அங்க ஏதாச்சும் பிரச்சனையா இருந்துச்சுன்னா இவ எல்லார்கிட்டயும் தம்பட்டம் போட்டு சொல்லிடுவா. அப்புறம் சின்ன பொண்ணு நம்ம கிட்ட தான் சண்டைக்கு வருவா. அதனால தான். அதுவும் சரிதான்க்கோ. சரி வா போவோம். என்ன நானும் வரட்டுமா? ஐயோ என்னது ஐயையோவா? ஐயையோன்னு சொல்லம்மா. ஐய், அங்கெல்லாம் எதுக்கு நீ வந்துக்கிட்டு எங்கனே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இங்க பாரு, உன் புருஷன் இருக்கான், அது பக்கத்துல கீதா வேற உட்காந்துக்கிட்டு இருக்கா. எல்லாரும் குடும்பமும் ஒன்னா பேசிக்கிட்டு இருங்க சரியா? உங்களுக்கு ஏதாச்சும் பேச வேண்டியது இருக்கும். நானும் அவளும் ஒரே குடும்பம்னு உங்ககிட்ட சொன்னனோ? ஆ சரி சரி, கோவப்படாத, ஏதோ தெரியாம சொல்லிட்டா. சரி இருங்க, நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி போயிட்டு வாங்க. யோ மனுஷா, எங்க அண்ணன் அங்கதானே உட்காந்துக்கிட்டு இருக்காரு, உனக்கு மட்டும் என்ன இங்க? போ அங்க போயிட்டு இது பண்ணி. எப்ப பார்த்தாலும் கீதா கீதான்னு இங்க நீ ஏன் உக்காந்துக்கிட்டு? பே. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தொப்பியெல்லாம் கழட்டி ஓட ஓட அடிக்க போறேன். அன்னைக்கு தான் நீ வந்து திருந்துவா. அவளையும் அந்த மஞ்சள் கலர் முடிய புடுங்கி வச்சுக்கிட்டு நாறு மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி எடுக்க போறேன், பார்த்துக்கிட்டே இரு.
ஏம்மா நம்மள நம்பி தானம்மா வந்திருக்கு அந்த பிள்ளை. என் அத்தை என்ன கேட்க மாட்டாங்களா? அதனாலதான் கூடியே இருந்து பாத்துக்கிறேன்.
ஆ சரி சரி போ, ரொம்ப தான்.
கீதா, அங்கன உட்காருக்கு இதுவா இருந்தா இங்க வேணா வரியா?
என்னது?
இல்லம்மா, அங்கனே கொஞ்சம் எதனா இருக்கோ இங்கன வந்து இருக்க சொன்ன. வேண்டாம் வேண்டாம், அங்கேயே உட்காரு.
ஆ
எத்தனையோ பேர் சொன்னாங்க இவளை கட்டாத கட்டாதன்னு சொல்லி. நான் தான் பிடிவாதமா இவதான் வேணும்னு சொல்லி கட்டுனேன். இப்ப அனுபவிக்கிறேன். எல்லாம் என் தலை எழுத்து.
என்னையோ அங்க முணுமுணுத்துக்கிட்டு இருக்கவே?
ஒன்னே இல்ல, சும்மா நான் வேடிக்கை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
அத்தான பார்த்தேன்.
எட்டி பிரியா, ஆட்கள்லாம் வரா மாதிரி இருக்கு, இந்த சைடு வா. இங்க பாரு, அமைதியா சொல்லுறத கேளு. ஆமா, சும்மா அழுதுகிட்டு இருக்காத. வரவளுங்களாம் ஒண்ணுக்கு ரெண்டா கதையை கட்டி விட்டுருவாளுங்க. இங்க பாருப்பா தம்பி, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ஊர்ல போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசிக்கோ. ஆமா, இப்ப ஆள் இல்லாத நேரத்துல கூட்டிக்கிட்டு போறேன், இங்கன போறேன் அங்கன போறேன்னு சொல்லிக்கிட்டு என்ன வம்புல மாட்டி விட்டுறாத சொல்லிட்டேன். என்ன நம்பிதான் என் அண்ணன் அனுப்பி விட்டுருப்பாரு. ஆமா.
சின்ன பொண்ணே,
வராளுங்க, எதையாச்சும் சொல்லி ஒளறி வைக்காம இருங்க ரெண்டு பேரும்.
என்ன சின்ன பொண்ணு இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லக்கோ, இதோ இவ வந்தாலா வழி தெரியாம எங்கனையும் முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அதை முத்துமாரி உதவி செஞ்சிருக்கான், வேற ஒண்ணும் இல்லை. சரி வாங்க போவோம்.
அப்படியா முத்துமாரி?
அதான் நான் சொல்றேன்ல, என்ன நொப்படிய முத்துமாரி.
இல்ல சின்ன பொண்ணு கேட்டேன், வேற எதுவும் இல்லை.
ஆமாக்கோ, அந்த பிள்ளைக்கு வழி தெரியலன்னு கேட்டுச்சு, நீங்களாம் எங்க இருக்கீங்கன்னு சொல்லி அதை கூட்டிட்டு வந்து விட்டேன்.
ஓ சரி சரி. நான் கூட என்னையோ ஏதோ பிரச்சனையோன்னு நினச்சிக்கிட்டேன். அங்கே நின்று பார்த்தா அழுகிற மாதிரி தெரிஞ்சிச்சா அதான். ஏன் பிரியா மூஞ்சி சோகமா இருக்கா? இதுக்கெல்லாமா சோகமா இருப்பாங்க? இல்ல வேற ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆ ஆ வேற என்ன பிரச்சனை இருக்க போகுது?
நீ ஏன் சின்ன பொண்ணே பதட்டமாவரா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்க போவோம். பிரியா வா போவோம்.
முத்துமாரி சரி நாங்க போறோம், நீ வரியா எப்படி?
நீங்க போங்கக்கா, நான் வாரேன் பின்னாடியே.
ஆ சரிப்பா. ஏட்டி வசந்தி, நான் சொன்னேன்ல, அங்க பாரு அவ எப்படி மழுப்புறான்ட்டு. இவன் கூட தான் அன்னைக்கு போனான். நான் எனக்கு கண்ணால பார்த்தேன், ரெண்டு கண்ணால. நீ சொன்னது உண்மையாத்தான் இருக்கும் போலக்கோ. அண்ணன் பொண்ணுன்னு சொல்லிட்டு மறைக்கிறாளா இருக்கும். நமக்கு எதுக்கு வம்பு என்ன? அதுவும் சரிதான், வா போவோம். எங்க எதுக்கு இப்படி இடி உளுந்துச்சு உங்க தலையில? ஆ இல்ல இடி உளுந்த மாதிரி அப்படியே மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. வெளியே போயிட்டு கொஞ்சம் காத்தாட இருந்துட்டு வரலாம்ல. வான்னு கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறீங்க. சரி பிள்ளைங்க போச்சு, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் அக்கறை இருக்கா உங்களுக்கு?
இங்க பாரு பத்மா, தேவையில்லாத பேச்சு பேசாத சொல்லிட்டேன் என்கிட்ட.
ஆமா, நான் எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிறீங்க. இப்ப என்ன உங்க தங்கச்சியை திட்டிட்டு வந்ததுதான் உங்களுக்கு அப்படியே சுருக்குனுங்குதோ?
ஏம்மா யாரை பத்தியும் நீ எதுவுமே பேசாதம்மா. நான் என் குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு வந்துட்டேன் உன்னாலதான். ஆமா.
ஓஹோ, நான் கதை. அப்போ என்னால உங்க குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு வந்துட்டீங்க அப்படித்தானே?
அப்போ இல்லைங்கிறியோ?
சரிங்க, நீங்க உங்க குடும்பத்துக்கிட்டே போயிருங்க, நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருவேன்.
இங்க பாரு பத்மா, என் வாயை கலராது. நான் அமைதியா தானே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். போன பிள்ளைங்களுக்கு வர தெரியும். நீ அமைதியா இரு கொஞ்ச நேரம்.
அது எப்படிங்க மணி என்ன ஆகுது? ஒன்பது ஆக போகுது. நானும் வருவாளுங்க வருவாளுங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், இவ்வளவு நேரம் ஆகி வரவே இல்லை. நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாரேன். சரியா? நீங்க வரீங்களா எப்படி?
நாளை வரல, நீ வேணா போயிட்டு வா.
சரி நான் போயிட்டு வரேன். எதனா வேணும்னா ரூமுக்கு கால் பண்ணி கேளுங்க, ரூம் பாய் எடுத்துட்டு வந்து தருவான்.
ஆ எனக்கு தெரியும்.
தங்கச்சியை சொன்ன விட என்னன்னு கோவம் வருது. எனக்கு தெரிஞ்சு இவ அடிக்கடிக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு தான் இருக்கான்னு நினைக்கேன். இன்னைக்கு போற வழியில பார்த்தேன்னா ஒரு நாலு குடு கொடுக்கணும் இவளுக்கெல்லாம். இன்னொரு வாட்டி என் பேச்சுக்கு வராதடின்ட்டு அண்ணன் நொன்னு வந்துடுறான். பார்த்துன்னா பார்க்க மாதிரி போக வேண்டியதானே. சி, சந்தோஷமா இருக்கணும்னு வந்தவங்கள இங்கிட்ட வந்து சண்டை போட வச்சுட்டான்.
ஐயோ கடவுளே, இன்னும் இவ போயிட்டாங்க, என்னென்ன பிரச்சனையை கலப்ப போறான்னு தெரியல. ச்சே, யார் தான் வந்தமோ.
என்னி ஜாலியா இருக்கு, நீ வாங்க ஒரு டான்ஸ் போடுவோம்.
வார ஒருத்தி நேரம் கட்ட நேரத்துல அமைதியா இரு நாத்து.
ஏட்டி பாத்தியா, அவ மூஞ்சும் சரியில்லை இவ மூஞ்சும் சரியில்லை. சின்ன பொண்ணு எப்படி அவனை முறைச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி ஏக்கோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த தூரம் போகுதுன்னு பார்ப்போம்.
பிரியா டைம் ஆகுதுல, வீட்டுக்கு போங்க ரெண்டு பேரும்.
ஏட்டி இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறோமே.
வேண்டாமா, அப்புறம் அம்மா வந்தாங்கன்னா திட்டுவாங்க, அதனாலதான் சொல்றேன்.
ஏட்டி ப்ளீஸ் அத்தே.
சரி.
பிள்ளைங்களை ஏன் மிரட்டுற? இருக்கட்டும் விடு.
உங்களுக்கு தெரியாதுங்க, தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும் சிலவங்களால.
பிரியா.
சொல்லி வாயை மூடல வந்துட்டு பாத்தீங்களா?
ஏம்மா ஏம்மா எடி சொல்லி தானே அனுப்புனேன். சொல்லி அனுப்பியே இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களோ ரெண்டு பேரும்? இறங்கி வாங்கடி. ரெண்டு பேரும் ரூமுக்கு போங்க, வாரேன். இருக்கு முதுகு எல்லாம் பழுக்க வைக்கேன். ஏம்பா உனக்கு அறிவு இல்லையோ? உன் பொண்டாட்டி தான் கூப்பிட்டு கூப்பிட்டு வரவு கொண்டாடுறா, நான் தான் வேண்டான்னு சொல்றேன்ல. இல்ல நீயும் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு அனுப்பி வைக்கிறியோ?
இங்க பாருங்க, நீ வாயை மூடிக்கிட்டு இருங்க.
என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல? அண்ணன் சொன்ன உறவு இரவுன்னு வந்துகிட்டு இன்னைக்கு வந்து என்னைய வாய மூடுன்னு சொல்றியா? இதுக்கு மேல உனக்கு மரியாதை கெட்டுரும் பாத்துக்கோ. என் வீட்டு சைடு வந்தியனா? எக்கோ இது என்ன என் அண்ணியா இவ்வளோ கோபப்படுறாங்க? நான் போயிட்டு சண்டையில இறங்கிட்டு வா. அமைதியா இரு நாத்து, எங்களுக்கே கன்ஃபியூஸா தான் இருக்கு, என்னாச்சுன்னு தெரியல.
இங்க பாருங்க, இனிமே நானும் உங்ககிட்ட உறவுன்னு வரமாட்டேன். பிள்ளைங்களை ஒழுங்கா வளர்க்கறது வேலைய பாருங்க. பிள்ளைங்க எங்க போகுது என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஆமான்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா பிள்ளைங்களை சிலதுங்கெல்லாம் என்னென்ன வார்த்தை சொல்லுன்னு ஏமாத்தணும்னு இருக்குங்க.
என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும், நீ வாயை மூடி. வந்துட்டா என் குடும்ப விஷயத்துல தலையிடுறதுக்கு. ஆமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு அந்த ரெண்டு கழுதைங்களுக்கும். என்னி நான் அவளை கிழிச்சிருவா.
நீ ஒரு கிளியும் கிளிக்க தேவையில்ல, மூடிக்கிட்டு இரு.
சரி எப்ப பார்த்தாலும் என்னையே தான் நீங்க திட்டுவீங்க. என்ன நீ ஏன் வாயை பொழந்துகிட்டு இருக்கா? வா போவோம், எனக்கு பசிக்குது, ஏதாச்சும் தின்னுவான். எக்க வாங்க போவோம்.
தம்பி சொல்லுங்க. பேசுனதெல்லாம் புரிஞ்சுச்சா? ஆ, அவன் அம்மாக்காரி என்னைய என்ன பேச்சு பேசுறான்னு தெரியுதா? இப்ப போயிட்டு அந்த பிள்ளைங்களை போட்டு கொடுமையோ கொடுமைப்படுத்துவா. இங்க பாரு தம்பி, பாத்து இருந்து புரிஞ்சு நடந்துக்கோ. உன் தேவைக்காண்டி அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தாத. அந்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைச்சுன்னா அந்த பிள்ளைய விட்டுரு. அவ்வளவுதான் சொல்ல முடியும் இதுக்கு மேல.